ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. ஏன் அவசரப்படுகிறாய்? எதற்காக நீ அவசரப்படுகின்றாய்? அவசரம் உனக்கு ஆகாது. பொறுமையாக இரு என்று பல முறை நான் உன்னை எச்சரிக்கின்றேன். அவசரப்படுவதால் நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைத்துவிடும் என்று நினைக்கின்றாயா? கிடைக்காது. அது தள்ளித்தான் போகும். அது வேறொரு கைக்கு கூட போய்விடலாம். அவசரப்படாதே, பொறுமையாக இரு. நீ நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. அதற்கு நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு காரணத்தோடு தான் எல்லாத்தையும் நான் தள்ளி வைத்திருக்கின்றேன். அது உனக்கு புரிய வரும் நேரத்தில் நிச்சயம் புரிய வரும். அது உனக்கு புரிய வரும்போது நான் உனக்கு நல்லதுதான் செய்திருக்கிறேன் என்று உனக்கே தெரியும். உனக்கு எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டுமோ, எதை தர வேண்டுமோ, எப்போது உன் கையில் அது சேர வேண்டுமோ, நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும். எப்போது வேண்டுமென்று எனக்கு தெரியும். அதுவரை நீ கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. உனக்கு பொறுமை என்பது மிகவுமே அவசியம். பொறுமையை இழந்து விடாதே. அது மிகவுமே பெரிய குற்றமாகிவிடும். பெரிய தவறாக கூட முடிந்துவிடும். பொறுமை இழக்காதே, நிதானம் கொள், அவசரப்படாதே, காத்திரு. நிச்சயம் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும்படி நான் அமைத்து தருகின்றேன். நீ எனக்காக விரதத்தை சரியாக கடைபிடிக்க வேண்டும். அதில் தவறு ஏதும் நேரக்கூடாது என்று உன்னுடைய மனதில் கவலையும் பயமும் கொண்டுள்ள நீ என்னுடைய குழந்தையல்லவா? உன்னை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ எப்படியெல்லாம் உன்னை வருத்தி எனக்காக விரதம் இருக்கிறாய் என்று. உன்னால் முடிந்த அளவிற்கு நீ இருக்க முயற்சி செய். அதாவது விரதம் இருக்க முயற்சி செய். அதில் குறைகள் இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன். பயப்படாதே. எனக்காக உன்னுடைய வயிற்றை நீ பட்டினி போடாதே. எதை எதையோ நினைத்து பயந்து கொண்டு இருக்காமல் என்னுடைய நாமத்தை மட்டுமே உச்சரித்து கொண்டு இருந்தாலே போதும். நீ எனக்காக விரதமோ பட்டினியோ எதுவும் இருக்க அவசியமில்லை. நிச்சயம் உன் விரதம் வெற்றியில் முடியும். வெற்றி பெறு. நான் இருக்கின்றேனே, எதற்குமே கலங்காதே. நான் பார்த்து கொள்கின்றேன். அடிக்கடி சொல்கின்றேன், நீ எதற்கும் பொறுமை இழக்காதே என்று, அவசரப்படாதே என்று. காத்திருந்தால்தான் முழு பலனும் உனக்கு கிடைக்கும். அவசரப்படுவதால் உன்னுடைய நிம்மதிதான் தொலையும். நீ கேட்டது கூட கிடைக்காமல் போய்விடலாம். அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக இரு. எல்லாம் உன் கையில் வந்து சேரும் நாள் கூடிய விரைவாகவே நடக்கும். விரைவாகவே உனக்கு ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. அந்த அதிசயத்திலேயே நீ கேட்டதும் உனக்கு கிடைக்கும். காத்திரு, பொறுமையாக இரு. எந்த நேரத்தில் என்ன தர வேண்டுமோ அதை நான் உனக்கு தருகிறேன். எல்லாவற்றிற்கும் சிறந்த மருந்தாகவே அது இருக்கும்.